அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற சங்கராவில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என் அன்புக்குரியவர்களே, தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். பெரியவாவினுடைய வாழ்வியலை சொல்வதா, ஆதிசங்கரருக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பை சொல்வதா, பெரியவருடைய தெய்வ பக்தியை சொல்வதா, தேசபக்தியை சொல்வதா, அன்னதான மகிமையை சொல்வதா, அற்புதங்களை சொல்வதா, அந்த எடுக்க எடுக்க அன்னம் வரக்கூடிய அட்சய பாத்திரம் போல அவரை பற்றி சிந்திக்கின்ற போதெல்லாம் மடை திறந்த வெள்ளம் போல நமக்கு செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, ஒரு மாலை வேளை, ஒரு ஆகஸ்ட் மாதம், ஒரு வயதான முதியவர் கோல் ஊன்றிக்கொண்டு காஞ்சி மடத்திற்குள் வருகின்றார். தன்னுடைய இரு பிள்ளைகளும் மடத்தின் மீது பக்தி கொண்டவர்கள். அந்த வயதான பெரியவரும் மடத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர். ஒரு தள்ளாத வயது. அப்படி நான் சொல்வது பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. பெரியவருடைய இறுதி காலங்களில் அவருக்கும் அப்பொழுது மிக வயது முதிர்ந்த பெரியவராக ஒருவர் உள்ளே வருகின்றார். எல்லோரும் நின்று கொண்டு பெரியவரிடத்தில் அன்பை அருளாசியை பெறுகின்றார்கள். இந்த மனிதர் வந்தவுடன் எல்லாரையும் சற்று உட்கார சொல்லி, பெரியவர் இப்படி போக சொல்லி, ஒரு மடத்து முக்கியஸ்தர்கிட்ட இப்படி கையை கையை காமிட்டு இப்படி உருட்டி சந்தன மாலை, சால்வை, கொஞ்சம் பணம், ஏலக்காய் மாலை இதெல்லாம் கொண்டு வந்து ஒரு தட்டில் வச்சு அதை இப்படி தொட்டுக்கிட்டே சில மந்திரங்களை சொல்லிட்டு மேலாளரை விட்டு அந்த பெரியவருக்கு சால்வை, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, இந்த பணமுடிப்பு எல்லாத்தையும் கொடுத்து சாப்பிட்டு போங்கன்னு அந்த குடும்பத்துக்கு ஆனந்த கண்ணீர். பொதுவாக நம்ம ஒரு கோவிலுக்கு சாமி தரிசனம் பண்ண போகிறோம், சுவாமி நல்லா தெரிஞ்சால் சந்தோஷமாக வருவோம். அங்கே மாலை மரியாதைலாம் கிடைச்சா இன்முகத்தோடு வருவோம். இது மாதிரி குருமகா சன்னிதானங்கள், இது மாதிரி ஞான புருஷர்கள், தவவேள்வி சித்தர்கள், இந்த மண்ணையே உய்விக்க வந்த மாபெரும் சாட்சாத் பரமேஸ்வரனுடைய திருவடிவம் என்று நினைத்த அந்த மனிதருடைய பாதார விந்தங்கள் பட்டாலே பாவங்கள் போகும் என்று நினைக்கக்கூடிய காலத்தில் அவர் திருக்கரங்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, சால்வை, பணமுடிப்பு, ஒன்றுமே புரியலையா அந்த பெரியவருக்கு. அந்த பசங்களை போய் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. அந்த தள்ளாத வயது, ஆனால் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். இது எல்லாம் எதற்கு என்ன என்று ஒன்றுமே புரியவில்லையா அங்கே உட்காந்துருந்தவங்களுக்கு. அப்புறம் சொன்னாராம், இவர் வேதம் பரப்பியவர், கல்விசாலை நடத்தியவர், கலைகளை வளர்த்தவர். இவாளெல்லாம் நான் ஹானர் பண்ணுறதா நீங்கள் நினைக்கிறீர்கள். இவர் தேசத்துக்காக பாடுபட்ட சுதந்திர தியாகி. தூத்துக்குடி திருநெல்வேலி ஜில்லாவில் வஉசியோட பயணம் செய்த மனிதர்களில் கடைசி மனிதரில் இவரும் ஒருவர். இவருடைய தியாகத்தை எப்படி போற்றுவது என்றே எனக்கு தெரியவில்லை. யார் பெரியவர் சொல்கிறாராம், எவ்வளவு பெரியவருக்கு தேசபக்தின்னு நீங்கள் பார்த்துக்கங்க. அத்தோடு மட்டுமல்ல, காந்தியவே இருமுறை சந்தித்திருக்கிறார். வஉசி மீது அளவு கடந்த அன்பு கொண்டவர், பாரதி பாடல்களில் தன்னை தோய்த்தவர். எல்லாம் சொல்லிட்டு சொன்னாராம், நம்ம ஊவேசா தமிழுக்கு கொண்டாடுறோம், வஉசியை சுதந்திரத்துக்கு கொண்டாடுறோம், இவாளெல்லாம் வெளியில் தெரிஞ்சவங்க, வெளியில் தெரியாத இந்த மண்ணுக்குள் புதையுண்ட மனிதர்களாக நாம் வெளியில் தெரியாத வேர்களாக இருக்கிறோம்னு நினைக்கிறோமே, அந்த மனிதரை கூப்பிட்டு இவ்வளவு ஆனர் பண்ணி சொன்னாராம், இவரை கௌரவிச்சோம்னா நம்ம வஉசியவே கௌரவிக்கிற மாதிரி. வஉசியை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்திய விடுதலை போராட்டத்தில் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. சொத்தை விற்று சுதேசிய கப்பல் நடத்தியவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. கப்பலோடு வருவேன், இல்லை என்றால் கடலில் விழுந்து சாவேன்னு சொல்லி மும்பைக்கு புறப்பட்ட போது மூத்த மகன் உலகநாதன் இறந்துட்டான்னு தந்தி வந்த போது கூட என் குடும்பத்தை பராசக்தி பார்த்துப்பான்னு இந்த தேசத்துக்காக போனவன் சுதேசிய கப்பலை விட்ட வ உ சிதம்பரம் பிள்ளை. அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனைன்னு தம்பி மனநோய் ஆயாட்டார். அஞ்சரை வருஷம் சிறைச்சாலையில் தண்டனை பெற்று வெளியிலே வருகின்ற போது பெருங்கூட்டம் வரவேற்க போல நாலு பேர் இருந்தாங்க. தொட்டு தாலி கட்டிய மனைவி, அவருடைய சகோதரர் மைத்துனர், அவங்க சமூகத்தில் பிறந்த வள்ளிநாயகம், இன்னொருத்தர் தூர நின்றுக்கிட்டு என்ன பிள்ளைவாள் என்னைய தெரியலையான்னாரு. அதுக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை சொன்னார், பார்வை மங்கி போச்சு, சுருக்கமாக இருக்குது, யாருன்னு தெரியலையே, எங்கேயோ கேட்ட குரலாக இருக்குன்னு சொன்னார். அப்போ ஒரு குரல் சொன்னது, இந்த சவம் பேசினா சிவம் எந்திரிக்கும்னு சொல்லுவாங்களே, இந்த சவம் பேசினா சிவம் கூட எந்திரிக்கும், இந்த சிவம் பேசினா சவம் கூட எந்திரிக்கும், இந்த சிவம் பேசினா சவம் கூட எந்திரிக்கும்னு சொல்லுவாங்களே, உன்னுடைய தோழன் உன்னுடைய நண்பன் சுப்பிரமணிய சிவா வந்திருக்கேன், பெருநோய் என்னை ஆட்கொண்டதுன்ன போது என்னைய கட்டிக்கொள்ளு, நோய் எனக்கு வரட்டும், நீ நல்லாயிருன்னு சொன்ன அந்த சிதம்பரம் பிள்ளையை பார்த்தவர், நடந்தவர், பழகியவர் இந்த மாமனிதர். பிற்காலத்தில் வ உ சிதம்பரம் பிள்ளை வறுமையோடு இருந்து சென்னையில் மண்ணெண்ணெய் கடை நடத்தியதாக கேள்விப்பட்டோம்.
இந்த மண்ணு தியாக சீலர்களுக்கு, தவ புருஷர்களுக்கு, சுதந்திரத்திற்காக தன்னை கரைத்தவர்களுக்கு இன்னும் நிறைய அங்கீகாரம் செஞ்சிருக்கணும். அந்த ஏக்கத்தை போக்குவதற்குத்தான் அவரோடு பழகி அவரோடு இருந்து அந்த நினைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதருக்கு நான் மரியாதை செய்கிறேன். காஞ்சி மடங்கள் எத்தனையோ சிறப்பு செஞ்சதும்பாங்க. ஆனால் ஒரு சுதந்திர போராட்ட தியாகிய, ஒரு சுதந்திர போராட்ட வேள்வியில் தன்னை கரைத்த இந்த நல்ல மனிதருக்கு சிறப்பு செய்ததை நான் சிறப்பாக மட்டுமல்ல பெருமையாக கௌரவமாக நினைக்கிறேன்னு அப்படியே கேட்கின்றவர்களெல்லாம் கண்ணீர் மல்க பேசினாராம். அப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்? இன்னொன்று சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு பெரியவா கதரால் செய்யப்பட்ட காவி உடையை தான் அணிந்தார் ஒரு எண்பது ஆண்டு காலம். நம்ம மடம்னா என்ன நினைக்கிறோம், அது ஏதோ ஆகமத்துக்குரியது, வேதத்திற்குரியது. இந்த தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்கள்னு முத்துராமலிங்க தேவர் சொன்னாரே, அதுபோல தேசத்தையும் போற்றி வளர்த்த மடம் kanchi mutt. அதில் கருணை கடவுளாக இருந்தவர் நம் பெரியவா. இது போன்ற அதிசய அற்புதங்கள் மீண்டும் நாளை தொடரும். வணக்கம்.